வணக்கம். முகலாய பேரரசர்கள்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பெரிய போர்கள், பிரம்மாண்டமான கோட்டைகள், வெற்றிகள். ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற மன்னரோட கதை ஒரு சினிமா கதையையே மிஞ்சுற அளவுக்கு ஏற்ற இறக்கங்களும் திருப்பங்களும் நிறைஞ்சது. அவர்தான் இரண்டாவது முகலாய பேரரசர் ஹுமாயூன். வாங்க, அவரோட வியக்க வைக்கிற வாழ்க்கை கதைக்குள்ள போகலாம். இந்த கதையோட சுவாரஸ்யமே அவரோட பேர்ல இருந்து தான் தொடங்குது. ஹுமாயூன். இந்த பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதிர்ஷ்டசாலி. ஆனா அவரோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை பாத்தீங்கன்னா இந்த பேருக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ நிஜமாவே அவர் அதிர்ஷ்டசாலியா, இல்ல வாழ்க்கை முழுக்க தடுமாறிக்கிட்டே இருந்தாரா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதையோட மையப்புள்ளி. வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடலாம். சரி, ஹுமாயூனோட வாழ்க்கைய நாம படிப்படியா பார்க்கலாம். முதல்ல அவரோட பேர்ல இருந்த அதிர்ஷ்டம் உண்மையான்னு பார்ப்போம். அப்புறம் அவர் செஞ்ச சில ஆரம்ப கால தவறுகள், எப்படி ஷெர்ஷா கிட்ட தன்னோட சாம்ராஜ்யத்தையே இழந்தாரு, அதை தொடர்ந்து வந்த அந்த 15 வருஷ வனவாசம், கடைசியா திரும்பவும் அரியணை ஏறினதும் அவரோட அந்த விசித்திரமான முடிவெல்லாம் பார்க்கலாம். சரி, முதல்ல ஆரம்பத்துல இருந்து வருவோம். அப்பா பாபர் கிட்ட இருந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யமே ஹுமாயூனுக்கு கிடைச்சது. ஆனா ஆட்சிக்கு வந்ததும் அவர் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு, அதுதான் அவரோட தலையெழுத்தையே மாத்தி அமைச்சதுன்னு சொல்லலாம். அவரோட அப்பா பாபர் சொன்னாருன்னு சொல்லி தன்னோட சாம்ராஜ்யத்தை அவரோட சகோதரர்கள் கம்ரான், அஸ்காரி, ஹிண்டாலுக்கு பிரிச்சு கொடுத்துட்டாரு. பாக்கறதுக்கு இது ஒரு நல்ல விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா இதுதான் அவர் செஞ்ச முதல் பெரிய தப்பு. ஒன்னா இருக்க வேண்டிய ஒரு பெரிய சக்தி சின்ன சின்ன துண்டுகளா உடைஞ்சு போச்சு. இதனால அவரோட பலம் ரொம்பவே குறைஞ்சு எதிரிகளுக்கு ரொம்ப சாதகமா போயிடுச்சு. சாம்ராஜ்யத்தை பிரிச்சது ஒரு பக்க பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் எதிரிகளும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன அண்ணன் தம்பிங்க மட்டும் அல்ல, வெளியே இருந்தும் பெரிய ஆபத்து வந்துச்சு. இவ்ளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது ஹுமாயூன் என்ன பண்ணாரு தெரியுமா? டெல்லியில தீன் பனான ஒரு புது நகரத்தையே உருவாக்க ஆரம்பிச்சாரு. இது அவரோட கலை ஆர்வத்தை காட்டுதுதான். ஆனா யோசிச்சு பாருங்க, எதிரிங்க வாசல்ல நிக்கும்போது கோட்டைய பலப்படுத்துறத விட்டுட்டு புதுசா ஒரு ஊரையே கட்டுறது எந்த அளவுக்கு சரியான முடிவு? அவருக்கு முக்கியமா ரெண்டு பெரிய எதிரிகள் இருந்தாங்க. ஒன்னு குஜராத்தோட பகதூர் ஷா, இன்னொன்னு பீகாரோட ஷெர்ஷா சூர். இந்த ரெண்டு பேர்ல ஷெர்ஷா தான் ஹுமாயூனோட மொத்த கதையுமே மாத்தி எழுத போற ஆள். இப்போ நம்ம பார்க்க போறது முகலாய வரலாற்றிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். எப்படி ஹுமாயூன் தன்னோட சாம்ராஜ்யத்தையே ஷேர்ஷா கிட்ட இழந்தாருன்னு பார்க்கலாம். இது ஒரே நாள்ல நடக்கல. ரெண்டே வருஷத்துல ரெண்டு பெரிய அடிகள். முதல்ல 1539ல ஷௌசா போர். அதுல ஹுமாயூன் படுதோல்வி அடைஞ்சாரு. எந்த அளவுக்குன்னா ஒரு பேரரசர் தன் உயிரை காப்பாத்திக்க கங்கை நதியில நீந்தியே தப்பிக்க வேண்டிய நிலைமை. அடுத்த வருஷமே 1540ல கன்னோசி போர். அவ்ளோதான், மொத்தமா தோத்துட்டாரு. டெல்லி சிம்மாசனமும் கைவிட்டு போச்சு. முகலாய ஆட்சியே தற்காலிகமா முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ ஹுமாயூன் சிம்மாசனம் இல்லாத ஒரு மன்னர், சொந்த நாடே இல்லாத ஒரு ராஜா. இங்கேருந்துதான் அவரோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான ஒரு கட்டம் தொடங்குது. ஒரு நீண்ட வனவாசம்.
1-2 வருஷம் இல்ல, 15 வருஷம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல பேரரசரா இருந்தவர் தன்னோட சொந்த நாட்டை விட்டுட்டு 15 வருஷம் ஒரு நாடோடி மாதிரி அலைஞ்சு திரிஞ்சிருக்காரு.
ஆனா ஹுமாயூன் ஹார் மானவில்லை. அவர் நேரா ஈரானுக்கு போய் அங்கேருந்த பாரசீக மன்னர் ஷா தமாஸ்பு கிட்ட உதவி கேட்டாரு. அவரோட உதவியோட ஒரு படைய திரட்டி சரியா 15 வருஷம் கழிச்சு 1555ல ஆப்கானியர்களை தோற்கடிச்சு மறுபடியும் டெல்லிய கைப்பற்றினாரு. பாருங்க, இழந்ததை திரும்பவும் பிடிச்சிட்டாரு. என்ன ஒரு கம்பேக் இல்லையா? இதோட கதை முடிஞ்சிருந்தா இது ஒரு சூப்பரான வெற்றி கதையா இருந்திருக்கும். ஆனா விதி அவருக்கு வேற ஒரு பிளான் வச்சிருந்தது. ரொம்பவே விசித்திரமான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவு. இடம் டெல்லி, வருஷம் 1556. அவர் மறுபடியும் ராஜா ஆகி ஒரு வருஷம் கூட முழுசா முடியல. அவரோட வாழ்க்கையோட கிளைமாக்ஸ் ஒரு போர்க்களத்திலயோ இல்ல அரண்மனை சதியிலயோ நடக்கல. அது நடந்தது ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல, அவரோட லைப்ரரி படிக்கட்டுல. ஆமா, தன்னோட லைப்ரரி படிக்கட்டுல இருந்து வர்றப்போ கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு. அவ்வளவுதான். பெரிய பெரிய போர்க்களங்கள்ல தப்பிச்ச ஒரு பேரரசர் ஒரு சின்ன தடுமாற்றத்துல இறந்து போயிட்டாரு. என்ன ஒரு விசித்திரமான முடிவு பாருங்க. ஹுமாயூனோட இந்த தடுமாற்றம் நிறைந்த வாழ்க்கைய ஒரு பிரபலமான வரலாற்று அறிஞர் ஒரே ஒரு வரியில சுருக்கமா சொல்லிட்டாரு. அந்த வரலாற்று அறிஞர் ஸ்டான்லி லேன்பூல் சொன்னது இதுதான். வாழ்நாள் முழுக்க தடுமாறிக்கிட்டே இருந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டும் தடுமாறித்தான் வெளியேறினாரு. இந்த ஒரு வரி போதும் இல்லையா? அதிர்ஷ்டசாலின்னு பேரு வச்சிருந்த ஒரு மனிதனோட உண்மையிலேயே துரதிர்ஷ்டம் நிறைந்த கதை இதுதான்.